த பிக் பாஸ் சீசன் 9 இது உருப்படாத சீசன்னா அது இந்த சீசன் தான் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். எல்லாருமே பாட்டு போன சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசன் டல்லுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த சீசனை கம்பேர் பண்ணால் போன சீசன்லாம் சூப்பராக இருந்தது. முத்து, ஜாக்லின்னு, நம்ம சௌந்தர்யா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள மஞ்சரி அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் உள்ளே இருந்தாங்க, ஃபன் பண்ணாங்க. நமக்கு டக்குன்னு யோசிச்சாலே நமக்கு அவங்களோட ஆக்டிவிட்டீஸு அந்த ஃபன்னெல்லாம் நமக்கு ஞாபகம் வருது. ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஜாலியாக இருப்பாங்க, நாமினேட்லாம் பண்ணிக்குவாங்க. ஆனால் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்தது. சௌந்தர்யா எங்காவது மல்லாக்கப்படுத்திக்கிட்டு பாடிட்டு இருக்கோம், ஜாக் ஒன்று ஏதோ ஒரு ட்ராமா க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சின்ன அழகான கெமிஸ்ட்ரி, முத்துவுக்கும் ஜாக்குக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி. அது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நடுவில் ஏதோ ஒரு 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 சின்ன ஒரு உறவு. அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப வல்கராக இருக்காது, பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். இது ஏன் இவ்வளோ திராபியான சீசன் ஆச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவியோட ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் இந்த ஷோ வந்து திராபியாக்கி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி அந்த ஓப்பனிங் எபிசோட் ஞாபகம் இருக்குது, அந்த இது கண்டஸ்டன்ஸ் welcome பண்ணுறது. விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு, அண்ணன் வந்து சொல்கிறாரு, இந்த ஃபில்டர் பண்ணியிருக்கிறோம், இந்த குரூப் வச்சு இப்படி செலக்ட் பண்ணி அவனை பண்ணி இவனை பண்ணி என்னென்னமோ பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. நான் கூட என்ன நினச்சேன், ஓ என்னடா இது குரூப் டிஸ்கஷன்லாம் வச்சு ஏதோ ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்காங்க, கண்டஸ்டன்ட் பயங்கரமாக இருக்க போகிறானுங்க, ரம்யோ ஜோ எல்லாம் வந்து ஒவ்வொரு கதை சொல்லும்போது ஆஹா ஆதிரை கீதிரை எல்லாம் வரும்போது ஆஹாஹா உள்ள போய் வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஓ பிரிச்சிட போகிறாங்கன்னு பார்த்தா அப்போ தான் புரிஞ்சது என்னென்னா, இவங்க அவ்வளவு லேசியாக கண்டஸ்டன்ட் எடுத்திருக்காங்க. சி, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து நான் தப்புன்னு சொல்லலை, பட் அதை ஒரு போர்ஷன் வைக்கலாம். இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆனவனை ஒரு 10% வைக்கலாம், 90% வேறு மிக்ஸாக இருக்கணும். ரியல் லைஃப்பில் கொஞ்சம், சினிமாவிலேருந்து கொஞ்சம், நாடகத்துலேருந்து கொஞ்சம், ஒரு சமூக செயல்பாட்டில் கொஞ்சம், இப்படி ஏதாவது ஒரு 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 மிக்ஸை கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களையாவது கொண்டு வந்திருக்கலாம். இந்த பார்வதி மாதிரியாவது. உடனே சொல்லுவாங்க, பாரு கேங்காடா நீ அப்படின்ட்டு. இல்லைடா, அந்த பொண்ணாவது அந்த கொடுத்த காசுக்கு ஏதாவது பண்ணுதுடா, அது வில்லியாகவே இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோங்கிற நான், அது பிரச்சனை இல்லை. தினம் கண்டென்ட்டாவது கொடுக்கல, தினம் ப்ரோமோவில் வர்றதுக்காக வேலை செய்யுது இல்லை, மற்றவங்க மாதிரி பழைய சோறை சாப்பிட்டு படுத்துங்கிறது இல்லை. இன்னொன்று, இந்த பிக் பாஸோட அதான் அந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ரீல், இப்போ அரோராக்கெல்லாம் கிளாஸ் இல்லைன்னு நான் சொல்ல விரும்பல, பட் ஆனால் டெப்த்து கிடையாது அவங்களுக்கு. வந்து என்னென்னா அந்த டீப் போய் உக்காந்து அந்த கேரக்டர் கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணி இந்த நாலேஜ் இல்லை. கேமரா நாலேஜ் ரொம்ப முக்கியம். பிக் பாஸில் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு கேமரா நாலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற அது எல்லாமே ஆக்ஷன் தாங்க. அதில் வந்து ஒரு 70% உண்மை இருக்கும், 30% அவங்களுக்கு கண்டிப்பாக கேமரா அவேர்னஸ் இருந்தே தான் ஆகும். இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பொய். இப்போ கேமரா அவேர்னஸ் இருக்கிறவங்க தான் அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் கொடுப்பாங்க. இவங்க நிறைய பேர்த்துக்கு கேமரா அவேர்னஸே இல்லை, இல்லை ஓவர் கேமரா அவேர்னஸ். இந்த வாட்டர் மெலன் மாதிரி போய் அந்த கேமராக்கு பக்கத்தில் போயிடுது இப்படின்றது. அந்த கேமரா அவன் டே என்னை விடுங்கடா டே, எடிட்டர்லாம் பார்க்கவே முடியல அவனுனால, இவனை எவன்டா பார்க்குறதுன்னு கேமரா திருப்பிட்டானுங்க எல்லாரும். அதாவது பிக் பாஸே வந்து உங்களை வந்து ஐ டிசோன் யூங்கிறார், என்னை வந்து earn me back I disown யூங்கிறார்.
அந்த அளவுக்கு கடுப்பாகிறாருன்னா என்ன பிரச்சனைனா, இங்கே உள்ளே போயிருக்கிறவன் எவனுக்குமே லீடர்ஷிப்னா என்னன்னு கூட தெரியல, ஆனால் அவனா கூட தெரியல. ஒரு முத்து இருந்தா அப்படின்னா அவ்வளோ லீடர்ஷிப்புக்கு, ஒரு ஆரி இருந்தா அப்படி, இத்தனையோ எவ்வளோ பேர் இருந்தாங்க. ஒரு லீடர் நேச்சுரலாக லீடராக இருப்பாங்க, கேம் அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும். பட் நேச்சுரல் லீடர்ஸ் உள்ள இருந்தாங்க. இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் எடுத்து அந்த பஞ்சாயத்தெல்லாம் வரும்போது முன்னாடி ஒரு ஆள் நிற்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆ பரவாயில்லடா நிற்கிறாங்க. இதில் என்ன அவன் ஒரு சபரி நான் அந்த ஆள் பர்ஃபார்ம் பண்ணுவார், சூப்பராக பண்ணுவார் பார்த்தா ஒரு மாத்திரை இல்லைன்னு உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காரு. மாத்திரை இங்கே ஏ அப்படிங்கிற அப்படி. டேய் என்னடா ஆயிரும் ஒரு மாத்திரை ஒரு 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 மணி நேரம் லேட் ஆகட்டும்டா, உட்காரு, காமா பேசு, வெளில வரவே. அதுக்கு தானே உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு கம்ருதி அவன்லாம் என்ன பேசுகிறானே புரிய மாட்டேதுங்க. ஒரு நாள் நல்லா பேசுகிறான், ஒரு நாள் போய் ஏதாவது கொஞ்சிக்கிட்டு இருக்கான், ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சகட்டு மீனிக்கு சண்டை போடுறான். இவங்க வந்தாங்க புது செட்டு, இந்த பிரஜின் சாண்ட்ரா இந்த செட்டு, அதுக்கு இந்த சேவிங் செட்டே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இந்த புது ஒரு செட்டு உள்ளே வந்துருக்கோம். அந்த அம்மா பற்றி பார்த்தீங்கன்னா ஒரே ஓலம். இப்போ பிரஜின் வெளியில் போகிறாருன்னா இந்த அம்மா எதுக்கு ரன்னிங்கில் வெளியில் போகுது நான் கேட்குறேன். அவர் எங்கே போகிறார்? பாகிஸ்தான் பார்டருக்கு போகிறாரா, இல்லை வங்கக்கடலில் உளுந்துடுறாரா, எட்டி குச்சிடுறாரா? உள்ள ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு தானே போகிறாரு அவரு. கண்டஸ்டண்ட்டாக எவிக்ட் ஆகி வீட்டுக்கு போகிறாரு, அவ்வளோதானே மேட்ரு. அதை வந்து உங்களால் ஒரு பேலன்ஸ் பண்ணி உங்களால் ஒரு ஷோவில் சரி ஓகே ஹஸ்பண்ட் போயிட்டாரு, நாம் பர்ஃபார்ம் பண்ணி அவர் விட்ட பேரை நம்ம காப்பாற்றுவாங்கிற மெச்சூரிட்டி கூட இல்லைன்னா நாம் எதுக்கு கண்டஸ்டண்ட்டாக வந்துக்கிட்டுன்னு கேட்குறேன் நான். இல்லை வீட்டிலே இருந்துக்கலாம்ல. உங்களுக்கு தான் யாரோ நல்ல ஆட்கள் கூட உள்ளே வந்து அவங்க ஃபேம் அண்ட் மணி சம்பாரிச்சிருப்பாங்க இல்லைங்களா? இதில் ஃபேம் சம்பாதிக்கிறங்கிறதே மறந்துட்டாங்க இவனுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொலாயடி சண்டை இதுக்குள்ளே இதை மக்கள் பார்க்குறாங்கிறத அந்த ஆங்கிளே உங்களுக்கு மறந்து போச்சு. யாராவது ஒரே ஒரு ஆள் சொல்லுங்க எனக்கு கிளாஸாக ஒரு டீசெண்டாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்களேன். ஒரே ஒரு நாள் நடந்துக்குவாங்க, ஒரு சாயங்காலம் நினைப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிடும், சுத்தமாக மாறிடும். இதில் வெறும் கண்டஸ்டன்ஸ் நம்ம சொல்லி மட்டுமே பிரயோஜனம் கிடையாது. இங்கே விஜய் சேதுபதியோட பங்கும் இருக்குது. அவருமே இன்னும் ஹோஸ்ட்டாக இங்கே தான் கமல் சார் இருக்கார். இங்கே தான் கமல் சார் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆள் அப்படிங்கிறது நமக்கு புரியும். கமல் சார் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. பிரதீப் ஆண்டனி அந்த சீசன் ஆகட்டும், அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் எவிக்ஷனுங்கிறது இது மாதிரி நிறையா நிறையா இருக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த சீசன்லாம் எடுத்து பாருங்களேன், கமல் சாரோட ஹோஸ்டிங் எடுத்து பாருங்கள், சேதுவோட நிச்சயமாக 50 மடங்கு மேலே நிற்கும். நான் இதை வந்து சேது டீக்ரேட் பண்ணுறக்காண்டி சொல்ல, அது அதுக்காண்டி இல்லை. பட் அவர் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த சனி ஞாயிறை பொறுத்து தான் அந்த வீக்கு, அந்த மொத்த வீக்கோட ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இந்த சனி ஞாயிறு அவங்கள கரெக்டாக மோட்டிவேட் பண்ணும். They are all your guests. நீங்கள் தான் Bigg Boss, you're the host, which means they are your guests. ஒரு விருந்தாளிகள் தான் அவங்க. அவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அடிமையோ இல்லை வந்து ஏதோ வந்து ஜெயில் டைம் பண்ணுறக்கோ அவங்க இங்கே வரல. அவங்க வந்து உங்களோட கெஸ்ட்டு. அப்படிங்கிறப்போ நல்லது கெட்டது யார் பண்ணாலும் நீங்கள் கமல் சார்லாம் நல்லா பாருங்கள். ஒரு Julie season, Oviya Julie season கூட ஓவியாக்கு எந்த சப்போர்ட் பண்ணாரோ அதே அளவுக்கு ஜூலிக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார்.
நீங்கள் புட் டவுன் பண்ணியிருக்க மாட்டார். எல்லாத்தையுமே ஒரு மாதிரி எப்படின்னா கடிச்சுக்குவார். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுவார், பேசிக்காக என்கரேஜ் பண்ணுவார். அவங்க எந்த கேம் விளையாடணுங்கிறத சூசகமாக அவங்க மண்டையில் ஏற்றுவார். அப்போ என்னன்னா அதை வச்சுக்கிட்டு அழகாக அந்த ஒரு வாரம் வந்து கேம் சூப்பராக விளையாண்டாங்க. இன்றைக்கி அவங்க ஓவியா சீசன்லாம் வந்து டைரக்டர் வந்து நம்ம நெல்சன், நம்ம டைரக்டர் நெல்சன் தான் அப்போ டைரக்டர், இந்த ஷோக்கோட டைரக்டர் அவர். அப்போ என்னன்னா கேம்ஸு, ஆக்டிவிட்டீஸு இது எல்லாமே கிளாஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபன்னாக இருக்கும். இன்னொன்று ஒன்று ஃபன்னாக பண்ணுறாங்களா அதுக்கு ஸ்பேஸ் விட்டுருவாங்க. இது என்னன்னா இது வந்து சண்டை, மார்க்கெட்டு சண்டை தான் நடக்குதுங்க. இந்த தண்ணி பைப்பில் சண்டை நடக்கும் பார்த்தீங்கன்னா, உப்பு தண்ணி பைப்புலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் அப்படியே கொட்டத்து மேலே ஏறி டம்மால் டிமில்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சேனா மாதிரிலாம் குதிச்சுட்டு இருப்பாங்க பொம்பளைங்களாம். இந்த அந்த மீட்டரில் தான் போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்படின்லாம் புரளி அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் காஜி. இந்த நைட்டு 12 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உக்காந்துட்டு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீம் XX XXXல போயிட்டு இருக்குது. அங்கே ரிலேஷன்ஷிப்பில் கண்டமேனிக்கு கண்டமேனிக்கு கட்டி பிடிக்கிறது இதெல்லாம் இவனுக்கு தெரியும். எதுக்கு பண்ணுறானுங்கன்னா அவனுக்கு மட்டும்தான் தெரியும். யார்கிட்ட ஸ்கோர் பண்ணுறானுங்க, எவன் பார்க்குறான். இதனால் என்ன ஆயிடுதுன்னா குடும்ப பொம்பளைங்க யாருமே பார்க்கறதில்ல. யாருமே இந்த லைவ்ல பார்க்குறதெல்லாம் லைவ்ல ஒரு பெருங்கூட்டம் பார்த்துட்டு இருந்தாங்க, ஃபேமிலிஸே பார்த்துட்டு இருந்தாங்க. அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போகிற போக்கில் இந்த கடைசி ஒரு 20 நாள்லாம் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் எவனும் பார்க்கறதில்ல. இதை எவன்டா பார்த்துட்டு, ஏன்னா நிறைய பேர் அதை ப்ரிஃபர் பண்ணாங்க. வீட்டு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியலுக்கு அப்புறம் சரி ஓகே ஏதோ ஃபன்னாக இருந்தது நல்லா இருந்ததுன்னா இந்த ஒரு மணி நேரம் பார்ப்போம் அப்படின்னு வந்து பார்த்தாங்க. இப்போ அந்த வியூவர்ஷிப்பும் காலி. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சத்தம் மட்டும்தான். நீங்கள் 1 ஹவர் எபிசோட் கட் பண்ணிங்கனாலும் அதில் வந்து குறைஞ்சது 30 நிமிஷம் ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து சத்தம் போடுறதா இருக்கும். எவனும் மீனிங்ஃபுல்லாக பேசியிருக்க மாட்டான், எவனும் வந்து பேசிக்காக என்டர்டெயின் பண்ணியிருக்க மாட்டான். என்னைக்கா 10 நாளைக்கு ஒரு தாட்டி ஏதாவது ஃபன்னியாக நடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரோமோலையோ இல்லை வந்து அந்த 1 ஹவர் ஷோலையோ ஒரு 10 நிமிஷம் ஃபன்னியாவோ ஜாலியாவோ இருக்கும். இல்லைன்னா இவனை அப்படி அவனை இப்படி, இதை பண்ணலாமா அதை பண்ணலாம், இந்த ஸ்கெட்சு தானே தவிர எவனுமே அந்த வீட்டில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக ஜாலியாக அந்த ஃபேமிலியை அரவணைச்சு அப்படி எவனுமே கிடையாது. இது என்னென்னா விஜய் டிவியோட ஓவர் கான்ஃபிடன்ஸ். இது வந்து அவங்களோட பிரெட் வின்னர். இது அந்த பிரெட் வின்னர் அப்படிங்கிறப்போ ஒரு பர்ஃபெக்டாக அதுக்கான இன்வெஸ்ட் பண்ணி கரெக்டாக செலக்ட் பண்ணி ஆட்களை, இல்லை தெரிஞ்ச ஆட்களே போடுங்க, நீங்கள் ஒன்றும் தெரியாத போய் தேட வேண்டியதில்லை. ஒரு கம்ருதினியோ இவங்கள என்ன ப்ராசஸில் செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு புரியுதில்லை சீரியஸாக. அதில் ஆளுகளே அன்ஸ்டேபிளாக இருக்கானுங்க. ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கானுங்க, ரெண்டாவது நாள் இன்னொரு மாதிரி இருக்கானுங்க. என்னென்னமோ பேசுகிறாங்கலாம். ஒவ்வொருத்தனோட லைவ் ஃபுட்டேஜ் பார்த்தா இங்கே சத்தியமாக ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு மட்டுமே ஒரு 5-6 பேர் இருக்கானுங்க. கானா வினோத்துலேருந்து எல்லாரும், கானா வினோத் வந்து தனியாக ஒருத்தன் ஜொம்புடிச்சிட்டு உட்காந்துருக்கானுங்க. அந்த ஆள் கம்மல்லாம் இருக்கல, அந்த ஆள் லைவ் ஃபுட்டேஜில் பல பல வேலைகள் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி எல்லாரும் இருக்கானுங்க. எல்லாத்துக்கும் அங்கங்கே அங்கங்கே ஒரு கேஸ் நிற்கிது.
அப்போ யாருமே ஒரு சரி, வழக்கமாக கண்டஸ்டன்ட் வந்து நல்ல கண்டஸ்டன்ட் கெட்ட கண்டஸ்டன்ட் இருப்பான். இதில் என்ன ஒர்த்தி கண்டஸ்டன்ட்டே ஒன்றும் இல்லை, கண்டஸ்டன்ட்னு சொல்கிற அளவுக்கு கூட ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு தான் இந்த பிக் பாஸ் வந்து இருக்குது. சேது வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்ததுலேருந்து என்னென்னா ரொம்ப ஹார்ஷாக டக்குன்னு உட்காரு அப்படிங்கிறது, அப்புறம் எந்திரி அப்படிங்கிறது, அப்ரப்டாக அது பண்ணாதீங்க ப்ளீஸ். கண்டஸ்டன்ட் தான், ஒன்றும் ஏதோ பெரிய கொலை குற்றமெல்லாம் பண்ணிடல. என்கரேஜ் பண்ணுங்க, ஓகே என்கரேஜ் பண்ணுங்க. அதாவது எந்த அளவுக்கு மோசம்னா நீ வாட்டர்மெலன் ஸ்டார் திருப்பி வந்து டிஆர்பி ரிவைவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். அப்போ அது அந்த ஷோ எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பார்த்துங்க. அவ்வளோ மோசமாக பிக் பாஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. I hope இது மாறுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது வந்து இங்கிருந்து ரெக்கவர் ஆகாது. இந்த பிக் பாஸ் வந்து ரெக்கவர் ஆக போகிறதில்ல. This is a flop show, this is a flop season. இந்த 9th சீசனுங்கிறது பிக் பாஸ், ஐ மீன் விஜய் டிவியோட வரலாற்றில் பிக்கஸ்ட் ஃப்ளாப்பு இந்த பிக் பாஸ் சீசன் 9. இது எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேணாம், யாருமே பார்க்குறதில்ல. No one is interested. பொண்ணுங்க எல்லாருமே வந்து என்னென்னா சரி ஏதோ தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு சும்மா ப்ரோமோஸு அப்படி இப்படி பிஞ்ச் வாட்ச் பண்ணுறாங்களே தவிர no one is continuously religiously following anything. ஏன்னா எப்போவுமே அப்படி ஒன்று நடந்தது அப்படின்னா நமக்கு ட்விட்டர் தான் அதோட இண்டிகேட்டரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்பேஸ் யாரோ ஒருத்தருக்கு சப்போர்ட்டாக ஒன்று நடக்கும், இல்லை அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று நடக்கும், ஒரு சின்ன ஒரு ஃபைட் இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டோ இல்லை ஒரு பர்சனல் ஃபைட் கூட நடக்கும். அப்படி எதுவுமே இதில் பார்க்க முடியல. யாருக்குமே ஃபேன் பேஸோ எதுவுமே எந்த ஆர்மியோ எதுவுமே ஒரு இல்லை. சபரி ஆர்மின்னு ஒருத்தர் இருக்கான், பார்த்தா 20 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. எதுக்கு பேசுகிறான்னு தெரியல, அவங்களுக்கு எதுக்கு ஆர்மி உருவாச்சுன்னு தெரியல. ஏன்னா அவன் வெளியில் வந்து இப்போ பிஆருக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்களாட்டுக்குது, அதுக்காண்டி ஒவ்வொரு ஸ்பேஸ் போட்டு ஓடுதே தவிர நேச்சுரலாக யாருக்குமே பேக்கிங் வந்து வரமாட்டேது. இது வந்து பிக் பாஸ் வரலாற்றிலே நடந்ததில்லை. ஏன்னா போன சீசனில் ஜாக்லினுக்கு, முத்துக்கு, சவுண்டுக்குன்ட்டு ஆர்மிகள் தனித்தனியாக வந்து ராயனுக்கு தனித்தனியாக ஆர்மிஸ் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. ஐ மீன் பேசுவாங்க ஜாலியாக உட்காந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸை அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இதில் அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு சாமிங்காக பசங்கள்லையுமே பெரிய சாமி இந்த விக்கல்ஸ் விக்ரம் எல்லாம் ஒரு நாள் நல்லா பண்ணுறாங்க, அகைன் இன்னொரு நாள் வில்லனா மாறிடுறாங்க. So just sad for Vijay Television. I hope they will revive Bigg Boss next season. இந்த season it's gone for ever. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் திருப்பி ஒரு வீடியோ போடுறேன். மீண்டும் ஒரு விமர்சனம் முன்னோட்டம் இல்லாட்டி வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.